Hello friends, welcome to our Little Tunes and Tales channels. தெனாலிராமனும் திருடர்களும். இரவு ஊரின் விளிம்பில் இரண்டு நிழல் உருவங்கள் மெல்ல நகர்கின்றன. அவர்கள் தெனாலிராமாவின் அமைதியான வீட்டுக்கு ஒரு மறைமுக அச்சுறுத்தலாக உள்ளனர். மர்மமாய் திருடர்கள் போல நிழல்களைப் போல நகர்ந்து மெல்லிய குரலில் தங்கள் சூழ்ச்சிகளை பேசுகிறார்கள். திருடர்கள் பேசிக்கொண்டே தங்கள் திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள். தெனாலிராமா வீட்டில் உள்ளபோது மிகப்பெரிய குரலில், நம்முடைய தங்கம் வெள்ளி எல்லாம் ஒரு பெரிய பெட்டியில் போட்டு கிணற்றில் மறைக்கலாம். எந்த திருடரும் அங்கே தேட மாட்டார்கள் என்று கூறுகிறார்.
Toot, toot, toot.
டோட் இந்த சூழ்நிலை நகைச்சுவையாக மாறி திருடர்களின் வேடிக்கையான தவறுகளுக்கான பாதையை அமைக்கிறது. அவர் அதை உண்மையாகச் சொல்லவில்லை. ஆனால் திருடர்கள் அதை நம்பிவிடுகிறார்கள். இரவு முழுவதும் திருடர்கள் முற்றத்தில் வந்து, நாம் முதலில் கிணற்றை காலி செய்ய வேண்டும் என்று கூறி நீரை எடுக்கத் தொடங்குகிறார்கள். அவர்கள் தொடர்ந்து வேலை செய்ய சோர்வடைந்து விடுகிறார்கள். விடியலுக்குள் தெனாலிராமா வெளியே வந்து சிரித்த வண்ணம், நன்றி நண்பர்களே, என் தோட்டத்துக்கு நீர் ஊற்றி அழகாக்க செய்ய உதவியதற்காக. நீங்கள் என் தோட்டத்திற்கு நீர் ஊற்ற உதவியதற்கு நன்றி என்று கிண்டலாக கூறுகிறார். அப்போது திருடர்கள் உண்மையை புரிந்து கொண்டு பதைபதைக்கிறார்கள். டியூட் அவ்வப்போது கிராம மக்கள் திருடர்களை பிடித்து அவர்களுக்கு பாடம் புகட்டுகிறார்கள். கிராம மத்திய பகுதியில் திருடர்கள் மன்னிப்புக்கு கோருகிறார்கள். அப்போது தெனாலிராமா அமைதியாக கூறுகிறார், இவர்கள் தங்கள் தவறை புரிந்து கொண்டார்கள். இனி திருடுவதற்கு பதிலாக நேர்மையாக உழைக்க வேண்டும். டோட். திருடர்கள் மனமுவந்து, நாங்கள் நல்லவர்கள் ஆகப் போகிறோம் என்று உறுதி அளிக்கிறார்கள்.